எந்தன் குரலில் இனிப்பதெல்லாம் கந்தன் குரலே, எந்தன் குரலில் இனிப்பதெல்லாம் கந்தன் குரலே. இன்பம் தந்து காப்பதெல்லாம் கந்தனருளே, எந்தன் குரலில் இனிப்பதெல்லாம் கந்தன் குரலே. இன்பம் தந்து காப்பதெல்லாம் கந்தனருளே, எந்தன் குரலில் இனிப்பதெல்லாம் கந்தன் குரலே. ஊருக்கு ஊர் போவேன் தினம் தினமே, அங்கு உட்கார்ந்து பாடுவது கந்தன் புகழே. ஊருக்கு ஊர் போவேன் தினம் தினமே, அங்கு உட்கார்ந்து பாடுவது கந்தன் புகழே. நாளுக்கு நாள் மாறும் நாகரிகமே, நாளுக்கு நாள் மாறும் நாகரிகமே, அதில் நான் என்று மாறாத தனியினமே, அதில் நான் என்று மாறாத தனியினமே. எந்தன் குரலில் இனிப்பதெல்லாம் கந்தன் குரலே. கனித்தமிழ் பாடுவது புது சுகமே, அதில் காண்பதெல்லாம் கந்தன் கவிநயமே. கன்னித்தமிழ் பாடுவது புது சுகமே, அதில் காண்பதெல்லாம் கந்தன் கவிநயமே. என்னையே தந்து விட்டேன் கந்தனிடமே, என்னையே தந்து விட்டேன் கந்தனிடமே. அவன் என்ன செய்தாலும் எனக்கு சம்மதமே, அவன் என்ன செய்தாலும் எனக்கு சம்மதமே. எந்தன் குரலில் இனிப்பதெல்லாம் கந்தன் குரலே, இன்பம் தந்து காப்பதெல்லாம் கந்தனருளே, கந்தனருளே. எந்தன் குரலில் இனிப்பதெல்லாம் கந்தன் குரலே.